அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜேசா கமலிகா. நான் 8ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பூலித்தேவர். இந்திய மண்ணின் முதல் சுதந்திர போர் வீரர் மாமன்னன் பூலித்தேவர். இடைவிடாத போர்களை சந்தித்த இவரது வரலாறு ஒரு வீர வரலாறு. இவர் 1715ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி திருநெல்வேலியில் நெற்கட்டான் செவல் பாளையம் என்ற ஊரில் பிறந்தார். இவரது தந்தையார் சித்திரபுத்திர தேவர், தாயார் சிவஞான நாச்சியார். இவரது இயற்பெயர் காத்தப்பதுரை. இவர் பூலித்தேவர் என்றும் புலித்தேவர் என்றும் அழைக்கப்பட்டார். தனது 12ஆம் வயதிலேயே கல்வியுடன் சிலம்பம், மல்யுத்தம், வாள்யுத்தம், குதிரையேற்றம் ஆகிய பல்வேறு பல்வேறு வீர வித்தைகளில் தேர்ச்சி பெற்றவர். பின்னர் நெற்கட்டான் செவல் பாளையத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். அப்போது இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் ஆட்சி வேரூன்ற ஆரம்பித்திருந்தது. வரிக்கு பதிலாக நெல்லாவது கொடு என்று ஆங்கிலேயர்கள் வரி கேட்டபோது, வரி என்று நீ கேட்டால் ஒரு மணி நெல் கூட நான் தர முடியாது என்று சொன்னதால் தான் அப்பகுதிக்கே நெற்கட்டான் செவல் என்ற பெயர் ஏற்பட்டதாம். 1750ஆம் ஆண்டு ராபர்ட் கிளைவ் திருச்சிக்கு வந்து ஆங்கிலேயர் கொடியை ஏற்றி வைத்துவிட்டு தென்னாட்டு பாளையக்காரர்கள் தன்னை பேட்டி காண வேண்டும் என்ற அழைப்பை விடுத்தார். 1755ஆம் ஆண்டு கர்னல் ஹெரன் தன் கோட்டையை முற்றுகையிட்டு கப்பம் கட்ட கட்டாயப்படுத்திய போது, தன் நிலப்பகுதியில் வரி வசூலிக்கும் உரிமை வெள்ளையர் எவருக்கும் கிடையாது என்று வெள்ளையனை விரட்டியடித்து போரை வெற்றி பெற்றார். திருநெல்வேலியில் மாப்பஸ்கானுடன் நடத்திய போரில் தன் பூலித்தேவரின் உயிர் தோழனான மூடேமியாவை ஆங்கிலேயர்கள் வெட்டி துண்டு துண்டாக எறிந்ததால் மனமுடைந்த பூலித்தேவர் போரை நிறுத்தி திரும்பினார். பூலித்தேவர் ஆட்சி செய்த காலம் பாளையக்காரர் ஆட்சியின் முடிவும் நாயக்கர் ஆட்சியின் சரிவு காலமும் ஆகும். 1755ஆம் ஆண்டு தொடங்கி 1767ஆம் ஆண்டு வரை பல போர்களை பூலித்தேவர் சந்திக்க நேர்ந்தது. 1767ஆம் ஆண்டு கேப்டன் கேம்பலால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார். பூலித்தேவரின் மறைவு குறித்து இருவேறு கருத்துகள் நிலவுகின்றன. தமிழ்நாடு அரசு திருநெல்வேலி மாவட்டம் சிவகிரி வட்டப்பகுதியில் உள்ள நெற்கட்டான் செவல் என்னும் ஊரில் பூலித்தேவனின் நினைவு மாளிகை திருமண மண்டபம் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.